அன்பு உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. ஐயா தேசிய தலைவர் தேவர் பெருமான் அவர்களின் மறைக்கப்பட்ட வரலாறை உங்கள் கண் முன்னாடி கா காண்பிப்பதில் எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ் எங்களுடைய நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி கொள்ளி கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை திரைக்காவியமாக உலகமெங்கும் சேர்க்கும் பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது. இன்று தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் ஐயாவுடைய புகழ் ஓங்கி கொண்டிருக்கிறது. ஐயாவை மறைத்தவர்கள் எல்லாம் இன்று முகம் தெரியாத போய்விடுவார்கள். ஐயா இனிமோ இதற்காக பிறகு இந்த படத்திற்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷன் யங் ஜென்ரேஷன்லாம் புரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஐயாவை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கும். நீங்கள் பார்த்தது இல்லாமல் மற்ற சமூக மக்களையும் அனைவரையும் குடும்பத்தோடு பார்க்க வைத்து ஐயாவுடைய புகழை ஓங்க செய்ய வேண்டும். மேலும் நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை புரிந்துள்ள அன்பு உள்ளங்களுக்கும் அதே போல் என் நண்பர்கள் இதில் வந்து தத்ரூபமாக நடிச்சிருக்காரு. அதாவது ஐயாவுடைய உருவமற்ற எவ்வளோ பேர் ஐயாவுடைய இந்த உருவத்தை வைத்து படம் வைக்க வேண்டும் என்று பல்வேறு நடிகர்கள்லாம் வந்து படம் எடுக்க நினச்சாங்க. ஏன் அந்த காலத்தில் சிவாஜி கணேசன் ஐயாவிலேருந்து முத்துராமன் அது போல் ஏகப்பட்ட நபர்கள் வந்து படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. யாருக்கும் அமைப்பு அமை அந்த ஒற்றுமை அமையலை. அது வந்து என் நண்பர் அவர் பஷீர் அவர்களுக்கு மட்டும்தான் அமைப்பு இருக்குது. ஏன்னா தேவரை அவருக்கு தான் கொடுப்பனை கொடுத்துருக்காரு. என்ன அதுபோல் நீங்கள் அனைவரும் அதாவது இந்த பக்கத்தில் இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்த என் நண்பர் ரத்னவேல் அவராக இருக்கட்டும், நண்பர் நம்ம நண்பர் இருக்கார். அதுபோல் நம்ம தம்பி அட்வை முத்துப்பாண்டி தம்பி இருக்காங்க. அதே போல் அட்வொகேட் சேது தொடர்ச்சியாக இங்கே தேட்டர் போடலன்னு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பார். அதுபோல் சுப ஆமாம் அதுபோல் நம்ம என்னுடைய அருமை நண்பர் மூர்த்தி தேவர் இருக்கார். அதே போல் பிஎம்டி இசைராஜ் அண்ணன் எப்பவுமே குரல் கொடுத்துருப்பார். அவரெல்லாம் என்றைக்கும் மறக்க முடியாது. அதனால் நீங்கள் மக்களிடையே அதாவது நீங்கள் பார்த்துட்டு அடுத்த இருக்கும் அனைவரையும் படம் பார்த்து ஐயாவுடைய புகழை உலகமெங்கும் பரப்ப உங்களுடைய தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்துக்கு பேருதவியாக இருந்த ஏஆர் பெருமாள் ஐயாவுடைய கூடவே இருந்த ஏஆர் பெருமாள் ஐயாவுடைய பேரன் அண்ணன் ராமுத்தேவர் இருக்கார். அவருக்கு இந்த சமயத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் ராமுத்தேவர் அண்ணன் ஒரு வார்த்தை பேசுகிறேன்.
இன்றைய தினம் நம்மளுடைய இரத்த உறவுகளை பார்க்கும்போது கிட்டத்தட்ட நான் இந்த மண்ணை சேர்ந்தவன். இந்த பகுதியிலே நான் நடமாடிக்கிட்டு விளையாடி கொண்டு நண்பர்களோடு உலாவி கொண்டிருந்த இந்த இடம் என் நண்பர்கள் சிறு வயதிலிருந்து பெரிய ஒரு இயக்கம். யார் யாருக்கோ திரைப்படம் வந்திருக்கு காந்தியை முதற்கொண்டு. நாங்களாம் சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடத்தில் போய் காந்தியிற படம் பார்த்துருக்கோம். காந்திக்கு மேலே தியாகம் பண்ணி என் தலைவன் தேவர் தான்.
அவருடைய அவருடைய திரைப்படம் வரும் என்று நாங்கெல்லாம் க- பல வருட காலமாக கனவு கண்டோம். அந்த கனவை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்த என் பாசமிகு அண்ணன் பசீர் அவர்களுக்கும், இந்த படத்தை தங்கு தடையின்றி உருவாக்கி கொடுத்த என் அண்ணன் சத்யா அவர்களுக்கும், அவர் குடும்பத்தாருக்கும், என்னுடன் உறவு ரத்னவேல் பாண்டியனுக்கும், இன்னும் அண்ணனுடன் உறவு இருந்திருக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை காணிக்கையாக்கி கொண்டு இந்த வெற்றியை அனைவருக்கும் தேவரின் ரத்தத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். சமர்ப்பிக்கின்றேன்.
இந்த படமே வந்து ஏஆர் பெருமாள் தேவர் ஐயாவுடைய நாவலை தழுவி உருவாக்கப்பட்ட படம் தான். அதே போல் அண்ணன் ராம்தேவர் இருக்கார், ரொம்ப உறுதுணையாக அந்த படத்துக்கு இருந்தார். நான் பின்னாடி இருந்தார் கவனிக்கல. அண்ணன்லாம் வந்து எப்பவுமே இந்த படத்துக்கு முதற்கொ அதாவது முதல் நாள் முதற்கொண்டு படம் தொடங்கின முதல் நாள் முதற்கொண்டு அண்ணன்லாம் உறுதுணையாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கோடான கோடிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்கிறோம். அதே போல் நீங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவருடைய புகழ், ஐயா முத்துராமலிங்க தேவர் புகழ், ஐயா முத்துராமலிங்க தேவர் புகழ், ஐயா முத்துராமலிங்க புகழ்.
ஜெயஹிந்த், ஜெயஹிந்த், ஜெயஹிந்த். Thevar Media மனோஜ்குமார் அவர்களுக்கு இந்த சம் மகேஷ்குமார் அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வெள்ளப்பாண்டி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாம் படம் போய் பார்ப்போம்.
பேர் பேர்.